தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் புதிய கட்சியை ஆரம்பிக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் புதிய கட்சியை ஆரம்பிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் தேர்தல் நேரத்தில் புதிய கட்சிகள் உருவாகும், புதிய சாதி அமைப்புகள் உருவாகும். அவை அரசியலில் தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்து சீட்டுகள் வாங்குவதை விட நோட்டுகள் வாங்குவதில் தான் குறியாக இருக்கும். தற்பொழுது ஒரு புதிய கட்சி இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்கப்படுகிறது. அதாவது டாக்டர் ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கினார். அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் வசம் சென்று விட்டது. மாம்பழம் சின்னமும் கட்சி கொடியும் அன்புமணிக்குத்தான் சொந்தம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. தேர்தல் நெருங்கிவிட்டதால் வேறு வழியில்லாமல் புதிய கட்சியை ஆரம்பிக்க டாக்டர் ராமதாஸ் முடிவு செய்துள்ளார். தன்னுடைய மகள் ஸ்ரீமதியோடு இணைந்து அவர் புதிய கட்சியை துவங்குகிறார். ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்று அந்த கட்சிக்கு பெயரிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திலும் பதிவு செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. ஆக ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு புதிய கட்சி உருவாக்கப்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் இதனை தோற்றுவிக்கிறார்.